அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக மீல் மேக்கரை வச்சு ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற விடுங்க. அதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. பாருங்கள், நான் வந்து பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் எடுத்திங்கனாக்கா அது அந்த அளவுக்கு வந்து கட்லெட் வராது. பெருசு தான் யூஸ் பண்ணும் இதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வடிச்சிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கணும். பாருங்கள், சூடாக இருக்குது. இதை நல்லா புழிஞ்சி எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா ஆற விட்டாச்சு, ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சி எடுத்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு புழிஞ்சி எடுத்துக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு வந்து அதில் உள்ள தண்ணியை வந்து புழிஞ்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கணும். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. புளிகிறத நல்லா அழுத்தம் கொடுத்து புளிங்க. இப்போ நான் இது எல்லாத்தையுமே புழிஞ்சிக்கிறேன். இது அதிக அளவு தண்ணி இருந்தாக்கா கட்லெட் வந்து நல்ல முறையில் வராது, அதுக்காக தான் உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு புழிஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். அதுக்கு முன்னாடி மூணு துண்டு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் ப்ரெட் கிரம்ஸும்பாங்க, அதுக்காக நம்ம எடுத்துக்கிறது. இது மெயினாக மேலே உள்ள கோட்டிங்க்காக. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம மீல் மேக்கரை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் மிக்சியில் சேர்த்து. இங்கே பாருங்கள், நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிங்கனாக்கா நல்லா நைஸாக வந்துடும். திரி திரியாகவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கட்லெட் செய்யும்போது உடையாமல் வரும். மீதி எல்லாத்தையுமே நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளை சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், அதே மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இஞ்சி துண்டு வந்து ஒரு ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை வந்து மிக்சி ஜார்லேயே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாவோடு சேர்த்துருவோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மீல் மேக்கரோடு சேர்த்துடலாம். இதை தவிர இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது நம்ம. இப்போ இதுக்கு தேவையான கரம் மசாலா சேர்த்துடலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருந்த ப்ரெட் க்ரம்ஸையும் சேர்த்துடலாம் இதில். இப்போ சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது நம்ம. நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் வந்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்க வச்சு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு ரெடியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா உருட்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன சேஃப் பிடிச்சிருக்கோ அந்த சேஃபில் செஞ்சுக்கோங்க. ரவுண்டாகவும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்லெட் மாதிரியே ரவுண்டாகவும் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நல்லா உருண்டையாக நீட்டமாக செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டமாக ஃபிங்கர் ஃபிஷ் செய்வோம்ல, அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சின்ன சின்ன பால் மாதிரி கூட உருட்டிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஹார்ட் சைஸ் வேணும்னாலும் அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஹார்ட்டு மாதிரி. அதே மாதிரி உருண்டை மாதிரியும் செஞ்சுக்கோங்க. நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று செஞ்சுருக்கேன். இதை வந்து சுற்றி வெடிக்காமல் பார்த்துக்கோங்க. வெடிப்பு இல்லாமல் நீங்கள் செய்யணும் செய்கிறத. அப்போ தான் வந்து நம்ம கட்லெட் போடும்போது உடையாது. குட்டி அதே மாதிரி உருண்டை உருட்டுறது வந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் செஞ்சது பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் செஞ்சுருக்கேன். இது மாதிரி மீதி உள்ள மாவையும் நமக்கு என்ன டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த கட்லெட்டுக்கான கோட்டிங் செய்ய போகிறோம். ஒரு கரண்டி மைதா எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்ததும் தண்ணி நிறைய விடாமல் கொஞ்சமாக விட்டு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திங்கனாக்கா கட்டி விழாமல் வந்து உங்களுக்கு கரைஞ்சி வரும்.
இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவு நல்லா திக்காக பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருவோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கொல கொலன்னு வரும். இந்த மாவும் வந்து தோசை பதத்துக்கு நம்ம கரைக்கிறத விட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கோட்டிங் கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். ரொம்ப மாவு வந்து கோட்டிங்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறது. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மாவு தயார் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு இது மீ தேவையான மீதி ஜாமானையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்ச கட்லெட்டையும் எடுத்து வச்சுப்போம். எல்லாத்தையும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு போட முடியும். நான் இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். மிதமான சூடு இருக்கணும். இது அதிகமாக எண்ணெய் சேர்த்து செய்யாதீங்க, ஏன்னா இந்த மாவு கொட்டுறதுனால கருப்பாயிரும் ஆயில்லாம், அதனால தான் சொல்கிறது. இப்போ ஒரு கட்லெட் பாருங்கள் எடுத்திருக்கேன். சுற்றி வெடிப்பு இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் மைதா வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி வேணாம் அப்படின்னாக்கா கோதுமை மாவில் கூட கரைச்சிக்கலாம். இப்போ இதை நனைச்சி இந்த ப்ரெட் க்ரம்ஸில் பெரட்டுங்க. நல்லா பெரட்டி, ஆயில் வந்து ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. இது நார்மலாக போட்டாலே நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம உள்ளே உள்ள மாவு வேகணும், அதனால் மிதமான சூடு வச்சுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி கரெக்டாக வந்து ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு சேர்ந்து, அதாவது எண்ணெய் காஞ்சிருந்தாலே போதும். அப்போ தான் உள்ளே வந்து வேகும் நல்லா. ரொம்ப ஆயில் வந்து சூடாக இருந்ததுனாக்கா டக்குன்னு பொரிஞ்சிரும். அதே மாதிரி சின்ன வாணலி வைக்கும்போது பார்த்து வைங்க, ஏன்னா எண்ணெய் வந்து நீங்கள் திருப்பி விடும்போது வெளியில் தெளிக்கும், அது வந்து மேலே பற்ற போது. இப்போ ஒரு சைடு வெந்ததை திருப்பி விட்ருக்கேன், இன்னொரு சைடும் வேகணும்னு சொல்லி. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் அதை வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த என்ன கலரில், அதாவது நல்லா டீப் ஃப்ரை வேணுனாக்கா நல்லா பொரிய விடுங்க. நார்மலாக இருந்தால் போதுனாக்கா நார்மலாக எடுத்துக்கோங்க. இது மேலே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் மீதி உள்ள மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். இது எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மயோனஸும் டொமேட்டோ சாஸும் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் மீல் மேக்கரை வச்சு ஒரு கட்லெட் செஞ்சாச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.